ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து டுவெல்த் அக்கௌண்டன்சியில் செகண்ட் சாப்டரில் எடுத்துக்காட்டு நாலு பார்க்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம பெறுதல் செலுத்த கணக்கு தான் பார்த்துட்ருக்கோம். அதில் எப்போவுமே ஒரு ஒரு விஷயம் நம்ம பார்த்துக்கணும்னு சொல்கிறது என்னென்னா, ரொக்கம் சார்ந்த நடவடிக்கைகள் மட்டும்தான் எடுக்கணும். ரொக்கம் சாராத நடவடிக்கைகள் என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு மாடல் தான் இது. இதில் எது ரொக்கம் சாரா நடவடிக்கைகள்னு பாருங்களேன். தொடக்க இருப்பு ஓகே, வங்கி மேல் வரிப்பற்று ஓகே, ரொக்கம் சார்ந்த நடவடிக்கைகள் தான். ஓகேவா? அச்சு மற்றும் எழுதுபொருள் ஓகேவா? வட்டி செலுத்தியது, முதலீடுகள் விற்றது, சிற்றுண்டி வாங்கியது, கொடுபட வேண்டிய சம்பளம். கொடுபட வேண்டியது நான் இன்னும் என்ன செய்யலை, சம்பளம் கொடுக்கலை. ஸோ அங்கே ரொக்கம் டிரான்சாக்ஷன் உருவா போகவோ வரவோ இல்லை, ஜஸ்ட்டு நான் கொடுக்கணுன்னு தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அப்போ இந்த கொடுப்பட வேண்டிய சம்பளத்தை நான் என்ன செய்யக்கூடாது, கணக்கில் காட்டக்கூடாது. அறக்கொடை நிதி பெற்றது, ஒளியூட்டு கட்டணம், சந்தா பெற்றது, பழுது பார்த்தல் மற்றும் புதுப்பித்தல், போக்குவரத்து செலவு, புத்தகங்கள் வாங்கியது, காப்பீட்டு முனைமம் செலுத்தியது. ஓகேங்களா? காப்பீட்டு முனைமம், பல்வகை வரவுகள், அரசிடமிருந்து பெற்ற மானியம், சிற்றுண்டி விற்றது, கட்டடம் மீதான தேய்மானம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பில்டிங் நம்மக்கிட்ட இருக்குது, அது அது அதோட அதோட மதிப்பு வருஷம் வருஷம் என்ன தான் செய்யும், குறைஞ்சிக்கிட்டு தான் வரும். அதுதான் கட்டிடத்தின் மீதான தேய்மானம். அந்த தேய்மானத்தை கணக்கிடும் போது அங்கே ஏதாவது ரொக்க நடவடிக்கைகள் நடந்திருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா கிடையாது. அங்கே ஒரு அனுமானம் தான் என்ன செஞ்சுருக்கும், நடந்திருக்கும். அப்போ இதையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, கணக்கில் காட்டக்கூடாது. இந்த ரெண்டையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, மென்ஷன் பண்ணக்கூடாது. எதை எடுக்கக்கூடாதுன்னு புரிஞ்சுட்டு அடுத்து நம்ம சம்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? பெறுதல்கள் செலுத்தல்கள். இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது ரொக்க இருப்பு எவ்வளவு, இருப்பு கீழ் இறக்கப்பட்டது வங்கி ரொக்கம் ரெண்டாயிரம். அப்போ நமக்கு இங்கே பெறுதல்கள் சைடு தான் அதிகமாக இருக்க முப்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. செலுத்தல்கள் சைடு நம்ம கூட்டும் போது முப்பத்தி இரண்டாயிரத்தி எண்ணூறு வரும். அப்போது முப்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தம்பதுலேருந்து அதை நம்ம லெஸ் பண்ணி காட்டினோன்னா அதுக்கு நமக்கு கிடைக்கிற ஆன்சர் என்னது, கை ரொக்கம் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது. இவ்வளோதான் கணக்கு. கணக்கு ரொம்ப ஈஸி. எது பெறுதல் எது செலுத்தல், எது நம்ம எடுக்கக்கூடாது. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுபட வேண்டிய சம்பளம் ஒரு ரொக்கம் சாரா நடவடிக்கைகள், அதனால நம்ம இதை எடுக்கக்கூடாது. கட்டிடம் மீதான தேய்மானம் ஒரு ரொக்கம் சாரா நடவடிக்கைகள். இந்த ரெண்டையும் எடுக்கக்கூடாதுங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you students.